யாழ்ப்பாணம் புங்குடுதீவு தடயம் புலம்பதி பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் கனடா அஜெக்ஸில் வாழ்ந்து வந்தவருமான வ க சோமசுந்தரம் சின்னத்தங்கம் அவர்கள் வளர்புரை ஏகாதசி திதி ஆவணி பதினெட்டாம் நாள் செப்டம்பர் மூன்று புதன்கிழமை அன்று மாலை கனடாவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி தெருவுச்சிவப்பி நாகநாதர் கந்தையா செல்லாட்சி தம்பதிகளின் அருமை மகளும் அருமார் கந்தையா அபிராமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற க சோமசுந்தரம் சமாதான நீதவான் முன்னாள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர் அவர்களது அன்பு மனைவியும் காலம் சென்றவர்களான செல்லமுத்து, குமரேசு, முத்தம்மா, பொன்னம்மா, வள்ளியம்மை, சின்னத்துறை முன்னாள் கொழும்பு ஆமர் வீதி வர்த்தகர் ஆகியோரது அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான வே சுப்பையா, சின்னம்மா, சின்னத்தம்பி, ஆர் எம் எஸ் வெள்ளிப்புறம், செல்லத்தம்பி, செல்லம்மா, சண்முகநாதியம்மா, வ க குமாரசாமி, வ க நல்லதம்பி சிவகுரு, பராசக்தி, வ க சுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் யசோதாதேவி, கிருஷ்ணகுமாரி, சச்சிதானந்தன் ஓய்வு நிலை கிராம சேவை அலுவலர் சதானந்தன், கதிர்காமநாதன், பத்மாஜனதேவி, பேரின்பநாயகி, விவேகானந்தன், லிங்கேந்திரன், லட்சுமி தேவி ஆகியோரின் அன்பு தாயாரும் காலம் சென்றவர்களான பாக்கியநாதன் கிராம சேவையாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் மகாலட்சுமி, அமிர்தராணி, கமலவதனி, தர்மராஜா, பத்மநாதன், ரஞ்சினி, லிங்கேஸ்வரி, மகேந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஜெகஜீவன், நிஜந்தி, பிரியதர்ஷினி, சசிகுமார், குகதர்ஷினி, சிவனேசன், ஜெகநாத், செந்தூரி, ஸ்ரீகலா, பிரசன்னாத், மிதுலா, மனுவேல், சஹானா அனிஸ்டன், ஷாலினி, கவாஸ்கர், யுவானி, கபில்ஸ்கர், தர்ஷிகா, பானுஷன், பிரவீனா, காயத்ரி, கரிசன், ரதுஷன், கஜானி, மதுரா, ரட்னேஷ், சஞ்சீவ், கார்த்திகா, ரஜீவ், நிதர்ஷன், நிதார்த்தன், ரதிஜன், விதிஜன், ஹேசிந்த், ஆருஜா, ஆரபி, நிரோஜன், நதீசா, ராகுல், யதுசா, அக்ஷரா ஆகியோரின் அன்பு பேத்தியும் காலம் சென்றவர்களான V S Maniyam Malaysia, Kamakshi மற்றும் பஞ்சரத்னம் கனடா, காலம் சென்றவர்களான நாகரத்னம் கனகேஸ்வரி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் அக்கீரா, அர்ஜுன், சவீனா, ஜயானா, அவிகா, அட்விகா, ரீனா, எலிசா, பிரான், மிகான், லியானா, மிலான், சாத்விக், ஹேமானிகா, அவிஷ், ரியானா, திஷான் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர், எங்கள் ஊரவர்கள், புலம்பெயர் தேசத்து உறவினர்கள், நண்பர்கள் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஆழ்ந்த துயரத்தோடு பகிர்ந்து கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.